10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
உத்தரப்பிரதேசத்தில் 45 நாட்களில் 6 முறை பாம்பு கடித்த நபரை இப்போது 7வது முறையாக பாம்பு கடித்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் ஃபதேபூர் நகரில் வசித்து வரும் விகாஸ் தூபேவை இந்த ஆண்டு ஜூன் மாதம் 2ஆம் தேதி படுக்கையிலிருந்து எழும்போது பாம்பு கடித்தது. உடனடியாக தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு 2 நாட்கள் மருத்துவ சிகிச்சை வழங்கப்பட்டு அவர் வீடு திரும்பினார். இந்த சம்பவம் நடந்த 8 நாட்களில் இரண்டாவது முறையாக விகாஸை பாம்பு கடித்தது. மீண்டும் சிகிச்சை வழங்கப்பட்டது. இதேபோல 40 நாட்களில் 6 முறை அவரை பாம்பு கடித்திருந்த நிலையில் நேற்று மீண்டும் பாம்பு கடித்தது. கடந்த 40 நாட்களில் மட்டுமே இவர் 7 முறை விஷ பாம்புகளிடம் கடிவாங்கியுள்ளார். தன்னை சனி ஞாயிறுகளில் மட்டுமே பாம்பு கடிப்பதாகவும் பாம்பு தன்னை கடிக்கப் போகிறது என்று தன்னால் முன்கூட்டியே உணர முடிகிறது என்றும் 9வது முறை தன்னை கடிக்கும் போது இறந்து விடுவார் என்று கனவில் பாம்பு சொல்லியதாகவும் கூறியிருந்தார். இந்நிலையில் குணமாகி வீடு திரும்பிய அவரை மீண்டும் சனிக்கிழமை வந்து பாம்பு கடித்துள்ளது. இதனால் மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கிராமத்தின் அருகே உள்ள ஒரே மருத்துவமனையில் அவர் மீண்டும் மீண்டும் சிகிச்சை பெற்று வருவதால் அவரது நிலைமை மோசமாகியுள்ளது. சனி ஞாயிறில் மட்டுமே எப்படி பாம்பு கடிக்கிறது என்று மருத்துவர்களும் குழப்பத்தில் உள்ளனர்.